Hi friends, good morning. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா anshitha விஷாலோட புதிய காதல் மலர்ச்சி. ஆமாம் கைஸ், anshitha மாதிரி ஒரு பொண்ணை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஏன்னா அவங்களோட இஷ்யூ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பெரிய பிரச்சனைகளில் வந்து உள்ள உள்வாங்கி தான் இந்த bigg boss ஷோவுக்கு வந்து வந்திருக்காங்க. வந்து அவங்களுக்குமே தெரியும் vishal Darshika அவங்களுக்குள்ள ஒரு லவ் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த டைம் வந்து இவங்க வந்து ரொம்பவுமே ஃபீல் ஆகுனாங்க. அதாவது தர்ஷிகா vishal வந்து லவ்வில் இருக்கிற போது இவங்க ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதாங்க. அந்த டைம்லாம் சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு யார் மேலேயும் எந்த க்ரஷ்ஷும் இல்லை, எனக்கு அவன் ஃப்ரெண்டு தர்ஷிகா பேச மாட்டேங்கிறா, அதனால தான் அப்படி இருக்கா அப்படின்லாம் என்னென்னமோ பொய்யெல்லாம் சொல்லி கதை விட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று தான் அவங்க மனசில் உள்ளதை எல்லாத்தையும் வந்து கக்கிட்டாங்க. அதாவது arun டப்பா இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து போயிட்டு காதில் என்னமோ சொல்லுறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த மாதிரி சொல்ல, அருணுமே இது வந்து நல்ல ஒரு இது, உனக்கு லைஃப்பில் வந்து லவ்வில் வந்து எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும், நீ எடுத்த முடிவு சரி அப்படின்னு சொல்கிற போது vishal வந்து வாஷ்ரூமில் இருந்திருப்பார். விஷாலோட அந்த மைக்கை வந்து நல்லா ஜூம் பண்ணி காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து மாமா வேலை நல்லாவே பார்க்குறாரு arun. Darshika இருந்த டைம் வந்து தர்ஷிகா விஷாலுக்கு மாமா வேலை பார்த்தாரு. இப்போ வந்து அன்சிதாவுக்கும் விஷாலுக்கும் மாமா வேலை பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தர்ஷிகா போனதுக்கு பிறகு தர்ஷிகாவோட இடத்துல வந்து ஃபில் பண்ணுறது வந்து அன்சிதாவாக இருக்கிறாங்க. விஷாலும் அன்சிதாவும் வந்து பக்கா கேடிகள். ஆமாம் கைஸ், இவங்க வந்து ரொம்ப பக்கா கேடிகள். தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பிடுங்க. ஏன்னா காதல் கண்டென்ட்டு மட்டும்தான் வீட்டிலேருந்து வருது. இதை பற்றின உங்களோட கருத்து வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.